ஹாய் குட்டீஸ், இன்று வாகனங்களின் பெயர்கள் படிக்கலாமா? மிதிவண்டி, மிதிவண்டி. உந்து வண்டி, உந்து வண்டி. துள்ளுந்து, துள்ளுந்து. மகிழ்வுந்து, மகிழ்வுந்து. தானி, தானி. பேருந்து, பேருந்து. சரக்கு வண்டி, சரக்கு வண்டி. தொடர்வண்டி, தொடர்வண்டி. விமானம், விமானம். உலங்கு வானூர்தி, உலங்கு வானூர்தி. கப்பல், கப்பல். படகு, படகு. குதிரை வண்டி, குதிரை வண்டி. உழுவுந்து, உழுவுந்து. தீயணைப்பு வண்டி, தீயணைப்பு வண்டி. அவசர சிகிச்சை ஊர்தி, அவசர சிகிச்சை ஊர்தி. Thank you.
Thank you.